நேர்மையான சிந்தனை, நல்ல செயல்பாடுகள், இதுதான் மனிதர்களுடைய அடையாளம். இந்த கருத்தை பரப்புவதுதான் அடியேனின் பணி. அதற்காகவே நான்
வாங்க மோடி, வணக்கங்க மோடி.
ஜெய் ஸ்ரீராம் சொல்லுங்க.
நியூஸ் பாத்தீங்களா?
என்ன செய்தி?
தமிழ்நாட்டுல இருந்து நான் முதல்வன் திட்டத்துல படிச்சவங்க பத்தொன்பது பேரு I A S, I P S, I F S, I R S இந்த எக்ஸாம் எல்லாம் பாஸ் பண்ணிருக்காங்க.
இந்த நான் முதல்வன் திட்டம்னா இந்த திமுக அரசு கொண்டு வந்தது அந்த திட்டமா?
ஆமா.
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கொண்டு வந்தாரு அந்த திட்டமா?
அட ஆமாங்க, ஆமா.
நீங்க சொல்றதெல்லாம் பார்த்தா தமிழ்நாட்டுல இருக்கவா எல்லாரும் படிக்க ஆரம்பிச்சுட்டா போல இருக்கே.
ஆமாங்க, பெரியார் சொன்ன உடனே எல்லாரும் படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
இந்த மதக்கலவரம், ஜாதி கலவரம், வெறுப்பு பேச்சு, மாட்டு மூத்திரம், இதெல்லாம் யார் பண்றது?
இந்த இடத்துல நீங்க ஒரு தமிழரா சந்தோஷப்படணும்.
நீங்க என் ஞானக்கண்ணை திறந்துட்டீங்க. நான் இந்த நிமிஷத்துல வந்து திருந்திட்டேன்.
சே சே, எவ்வளவு நல்லவங்களா இருக்காங்க, இவங்கள போய் தப்பா நினைச்சிட்டோமே. மோடி கிட்ட சொல்லி நான் முதல்வன் திட்டம் மாதிரி நல்ல திட்டங்களை கொண்டு வர சொல்லுவாங்க போல. ம், இருக்கும் இருக்கும்.
முதல்ல இந்த கட்சி இந்துக்கள் விரோத கட்சின்னு அவதூறு பரப்பணும்.